என்ன சாட்டை, கொஞ்ச நாளா உன் சேட்டை ஓவரா இருக்கு போல. அன்னைக்கு ஈழத்தமிழர்களை வச்சு அரசியல் பண்ணீங்க, இன்னைக்கு கரூரா? இறந்தவங்களை வச்சு அரசியல் பண்றதே உங்களுக்கு எல்லாம் பொழப்பா போச்சுல. இதுக்கு பேசாம நீங்க பிச்சை எடுக்கலாமே சாட்டை. எங்க தலைவரை புடுங்கியான்னு கேட்டியே சாட்டை, நீ என்ன அவ்ளோ பெரிய புடுங்கியா? இல்ல கேக்குறேன், அவ்ளோ பெரிய புடுங்கியா நீ? எங்க தலைவரை பிடல் காஸ்ட்ரோவா சேக்குவாராவான்னு கேட்டியே, முதல்ல அவங்கள பத்தி நீ படி தத்தி. நீ படிச்சிருந்தன்னு வச்சுக்கோயேன், இன்னைக்கு ஆள்ற திமுகவை மட்டுமே நீ கேள்வி கேட்டிருப்ப. உனக்கு என்னப்பா கறி துண்டு கிடைச்சிருச்சு, உன் விசுவாசத்தை நீ காமிச்சுக்கிட்டு இருக்க. சாட்டை, பேச்சுக்கு பேச்சு எங்க தலைவரை நடிகர்னு சொல்றியே, அப்ப உங்க கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் யாரு? நீ தான் தைரியமான ஆளாச்சே, கொஞ்சம் சொல்ல. நீ எங்க லிஸ்ட்லயே இல்ல சாட்டை, நீயா வந்து வண்டியில ஏறிக்கிற, சரியா? இன்னொன்னு, நீ போடுற வீடியோங்களுக்கெல்லாம் எங்க தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற அண்ணன் தம்பிங்க எல்லாம் ஏன் தெரியுமா கவுண்டர் கொடுக்க மாட்டாங்க? நல்லா யோசிச்சு பாரு ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நீ அந்த அளவுக்கு ஒர்த்தே இல்ல சாட்டை, புரியுதா? நீ வீடியோ போடுறதெல்லாம் உனக்கும் டைம் வேஸ்ட், அதை பாக்குற எங்களுக்கும் டைம் வேஸ்ட். ஒன்னே ஒண்ணு மட்டும் கடைசியா சொல்லிக்கிறேன் சாட்டை, தாவேக்கால இருக்கிறவங்களை எல்லாரையும் நீ தற்கூரி தற்கூரின்னு சொல்லிட்டு இருக்க. தற்கூரியா கூட இருந்துடலாம் சாட்டை, ஆனா உன்ன மாதிரி தருதலையா இருக்க கூடாது, சரியா? பட்டுமா, பாய்.